கடமலை மேடை ஒன்றியத்திற்கு
அன்னி அன்னி வண்டிக்கு நம்முடைய கழகத்தோழர்கள் மைக்கு கொண்டு வாங்க. பிரச்சார வண்டிக்கு மைக்கு கொண்டு வாங்க.
எழுச்சியாற்ற வருகை வந்திருக்கின்ற கழகத்தின் வீரமங்கை டி எம் ஜான்சிராணி ஐயா.
மைக்கு கொண்டு வாப்பா.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பாக தமிழ்நாடு முழுக்க உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் கேப்டனுடைய ரத யாத்திரை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து நமது மக்களை இன்னைக்கு காண்கின்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. இன்னைக்கு கடமலை குண்டுல என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவரையும் காண்பதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் செல்லத்துரை அவர்களுக்கும் நமது மண்டல மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் இந்த கூட்டத்திற்கு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, தொண்டர்களே, என் மகளிர் அணி சகோதரிகளே, என் உயிரினும் மேலான என் அன்பு உங்கள் அனைவருக்கும் நான் இருகரம் கூப்பி என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடமலை குண்டுல உங்க எல்லாரையும் பார்க்கறதுல மகிழ்ச்சி. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஏ வரும்போது எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வரேன். இந்த ஊருக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். கேப்டன் கூட தேர்தல் நேரத்துல எல்லாம் வந்திருக்கேன். இப்ப மீண்டும் உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு. இங்க ஃபுல்லாமே விவசாயம் தான் இல்லையா? விவசாயமும் விவசாயம் சார்ந்த பூமி தான் இங்க. அந்த விவசாயத்தை நம்பி வாழ்கின்ற விவசாயிகள் தான். நீங்க யாரும் கவலைப்படக்கூடாது. நான் வரும்போதே கேள்விப்பட்டேன், விவசாயத்துல விளைவிக்கிற பொருட்கள் கிடைக்காததுனால விவசாயிகள் மிகவும் சோர்வடைந்திருக்காங்க. லவங்கம், இங்க விளைகின்ற பொருட்களாகிய எல்லா பொருட்களுக்கும் உரிய விலை கிடைக்கிறது இல்லை.
யா- நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். நானும் கிராமத்துல இருந்து, விவசாய குடும்பத்துல இருந்து தான் கேப்டனை கல்யாணம் பண்ணி சென்னைக்கு போய் இன்றைக்கு கேப்டன் மனைவியாக, உங்க அன்பு சகோதரியா, உங்க வீட்டு பெண்ணா உங்களுக்காக நான் பேச வந்திருக்கிறேன். மட்டும் புரிஞ்சு, ஒரு பெண்ணோட கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் அது புரியாது. இன்னைக்கு விற்கிற விலைவாசி ஒரு பக்கம், பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம், டாஸ்மாக் பிரச்சனை ஒரு பக்கம், கஞ்சா போதை விற்பனைகள் ஒரு பக்கம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதது ஒரு பக்கம்.